Hello friends, இன்றைக்கி நம்ம ஹவுஸ் ஒய்ஃப் கிச்சனில் ரொம்ப ஈஸியான அண்ட் ஹெல்த்தியான வெஜ் கட்லெட் பார்க்கலாமா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோக்கு வந்து லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ வீடியோக்குள்ளே போகலாமா? இன்றைக்கி வந்து நான் வந்து ரெண்டு கேரட் வந்து எடுத்திருக்கேன், நாலு பீன்ஸ், அது கூட வந்து முட்டைக்கோஸ் வந்து ஒரு கால்வாசி எடுத்து எல்லாத்தையும் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி அது கூட வந்து ரெண்டு பச்சை மிளகா அதையும் பொடி பொடியாக கட் பண்ணி வந்து ஆட் பண்ணியிருக்கேன். உங்ககிட்ட வந்து சில்லி ஃப்ளெக்ஸ் இருந்தது அப்படின்னா அதையும் வந்து ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஒரு பிரச்சனையும் இல்லை. அதுக்கப்புறம் இந்த சில்லி ஃப்ளெக்ஸ் ஆட் பண்ணிவிட்டு ரெண்டு வெங்காயம், பெரிய வெங்காயம் வந்து நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி அதுவும் எடுத்திருக்கேன். கூட வந்து ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ரெண்டு ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள் எடுத்திருக்கேன். இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கூட வந்து ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், ஒரு ஸ்பூன் அரிசி மாவு எடுத்துக்கோங்க. அப்போ தான் கிறிஸ்பியாக இருக்கும். ஸோ வந்து ஒரு ஸ்பூன் வந்து அரிசி மாவு போட்டுக்கோங்க, அப்புறம் ரெண்டு ஸ்பூன் வந்து கடல மாவு போட்டுக்கோங்க. இதெல்லாம் போட்டு இது கூட வந்து அரை எலுமிச்சை மரத்தில் அரைவாசி எடுத்து நல்லா வந்து பிழிஞ்சு அதையும் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நான் இன்றைக்கி வந்து இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி பிணைய போகிறேன். அது கூட வந்து எண்ணெய் சேர்த்தி தான் நான் வந்து இன்றைக்கி எண்ணெய் விட்டு தான் வந்து நல்லா வந்து சாஃப்டாக வந்து பிணைய போகிறேன். நீங்களும் வந்து எண்ணெய் விட்டு நல்லா சாஃப்டாக பிணைங்க, டைம் எடுக்கும். ஸோ அப்படியே விட்டுறாதீங்க, பிணைஞ்சிட்டே இருங்க. இப்போ ஃபைனலாக வந்து எனக்கு இப்படி தான் கிடச்சிச்சு. எல்லாம் மாவு நல்லா ஸ்ப்ரெட் ஆகி மிக்ஸ் ஆகி கிடச்சிருக்கு. ஸோ நான் இப்போ கையில் வந்து ஆயில் அப்ளை பண்ணி அது கூட வந்து ஆயில் நல்லா அப்ளை பண்ணி ரெண்டு கையும் நல்லா வந்து ஸ்ப்ரெட் பண்ணிட்டேன். இப்போ மாவு வந்து பண்ணி தட்டி எடுத்து பார்த்தா நல்லா சூப்பராக ஒட்டாமல் வரும். ஸோ நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்ச ஷேப்பில் வந்து எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து வடை மாதிரி ஷேப்பில் வந்து எடுத்திருக்கேன். இப்படி வந்து தட்டி தட்டி நீங்கள் வந்து ஒரு தட்டில் நல்லா வந்து ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எண்ணெயில் போட ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து எல்லாம் வந்து ரெடி பண்ணி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் எண்ணெய் நல்லா சூடானதும் அதை நல்லா போட்டு பொரிங்க, ரொம்ப சாஃப்டாக வரும். நான் வந்து இன்றைக்கி வந்து கொஞ்சம் தேங்காய் எண்ணெயும் கொஞ்சம் கோல்டு வின்னரும் சேர்த்து பொரிச்சிருக்கேன். ஏன்னா நான் குழந்தைக்கு போட்டேன்னா ஸோ அதனால். பாருங்கள், ரொம்ப சூப்பராக நல்லா ரெட்டிஷாக வந்து வந்திருக்கு.
மா, இவ சரியான திமிரு பிடிச்சவ. அதனாலதான் வேணும்னே இப்படி பண்ணிருக்கா. ஏ, நீ பிளான் பண்ணி தானே என் அம்மா மேல மா போடுற மாதிரி பண்ண?
ஸோ ரொம்ப டேஸ்ட்டான வெஜ் கட்லெட் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ நீங்களும் வந்து உங்கள் குழந்தைங்களுக்கு வந்து ஈவினிங் டைமில் இது வந்து ரெடி பண்ணி கொடுத்தீங்கன்னா அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. இது எந்த வந்து ரொம்ப ஹெல்த்தியானது தான், ரொம்ப பயப்பட தேவையில்லை. நம்ம வந்து ஜங்க் ஃபுட்ஸ் அப்படின்னு சொல்லி கொடுக்கவும் தேவை அப்படின்னு நீங்கள் நினைக்க வேணாம். ஸோ ரொம்ப ஹெல்த்தி தான். ஸோ பயம் இல்லாமல் நீங்கள் வந்து செஞ்சு கொடுக்கலாம். இதில் வந்து நிறைய வெஜிடபிள் தானே சேர்த்துருக்கோம். ஸோ ஈவினிங் டைமில் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. இது வந்து சீக்கிரமாகவே செஞ்சிடலாம் அண்ட் ஈஸியாகவும் செஞ்சிடலாம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் ஈவினிங் டைமில் வந்து செஞ்சு சாப்பிட்டோம். நானும் வந்து என் ஹஸ்பண்ட் சூப்பராக இருந்து சொன்னார். என் பையனும் வந்து டிவி பார்த்துக்கிட்டே இது வந்து சாப்பிட்டுட்டு இருந்தான். கூட வந்து இன்றைக்கி வந்து நாங்கள் வந்து டொமேட்டோ கெச்சப் எடுத்திருக்கோம். உங்கள்கிட்ட இருந்தால் நீங்களும் அதை எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து வெறும் இதாகவே சாப்பிடுங்க, அதுவே ரொம்ப சூப்பராக இருக்கும். உள்ளே நல்லா சாஃப்டாக வந்து வெந்திருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. ஸோ உங்களுக்கு வந்து இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் வந்து லைக் பண்ணிக்கோங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து பிடிச்சவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் வந்து ட்ரை பண்ணி பார்க்கட்டும். மறக்காமல் நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி அந்த கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ நானும் வந்து வீடியோ முடிச்சுக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பாய்.